இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா சப்பாத்தி சுட போகிறோம். அதுக்கு நம்ம தேவையான அளவு தூள் உப்பு போடுறேன். போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா தூள் உப்பை கண்டு கரைஞ்சிரும். கல் உப்புனா நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி கரைய வைக்கணும். கரைய வச்சுட்டு தான் நம்ம மாவு போடணும். இப்போ வந்து நம்ம மாவு போடுறோம். நமக்கு தேவையான அளவு மாவு போடுறோம். போட்டு நல்லா பிணையணும். நல்லா வந்து சப்பாத்திக்கு தான் சுட போகிறோம். மாவு பிணையிறோம். சப்பாத்தியாக இருந்தாலும் பூரியாக இருந்தாலும் ஓரளவு, ரொம்பையும் கொல கொலன்னு இருக்கக்கூடாது, ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது. ஓரளவு பதமாக நம்ம பிணைஞ்சி வச்சுக்கிறணும். நம்ம இந்த அளவுக்கு பிணைஞ்சி வச்சுருக்கோம். ரொம்ப இந்த இப்படி இருந்துட்டாலே நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சுட்டோம், ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஊற வைக்கிறோம் அப்படின்னா மாவு இன்னும் கொஞ்சம் நெருத்தி ஆயிரும். இந்த மாதிரி பிணைஞ்சி வச்சுக்கிறணும். நம்ம எதுவுமே உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் போடலை. இப்போ கொஞ்சம் காணி எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து அப்படியே மேட்டாப்பில், அப்போ தான் நமக்கு வந்து காயாமல் இருக்கும். இப்படி மொத்தமாக பிணைஞ்சி வச்சிடணும். அந்த எண்ணெய் வந்து மாவு பூரா படுற மாதிரி இப்படி நம்ம பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். நம்ம குருமா எதுவும் வைக்கிறதுக்குள்ளே இந்த மாவை பிணைஞ்சி வச்சிட்டோம்னா நம்ம குருமா வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து செய்கிற போது மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாயிரும், சப்பாத்தியும் கொஞ்சம் மெதுவாக இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்கிறத விட எனக்கு சொந்தக்காரங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க வந்து போடியிலேருந்து ஓயாமல் என்கிட்ட சொல்கிற வார்த்தை, சப்பாத்தி நீங்கள் சுட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்குது, நான் சுடுறது கொஞ்சம் கல் மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவங்களுக்காகவே நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அவங்க வந்து சொல்கிற போது நான் என்ன போட்டு பிணைவேன்னு தெரியல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நான் வெறும் உப்பும் தண்ணியை மட்டும்தான் போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கேன். மேலே மாவு காயாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இன்னுமே நம்ம தோசைக்கல்லில் சுடும்போது லேசாக கொஞ்சம் காணும் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே அந்த சப்பாத்தியை தேய்ச்சி போட்டு விட்டுட்டோம்னா நல்லாவே இருக்கும். ரொம்ப எண்ணெயாகவும் இருக்காது. நமக்கு சப்பாத்தியும் பிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா பஞ்சு போல் வரும். அவங்களுக்காகவே இந்த மாவை நான் பிணையிறத காட்டுறேன். குருமா செய்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வெங்காயம் போடுறோம். வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும். இன்றைக்கி வந்து பன்னீர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்காக நான் வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் தக்காளியை வதக்கிட்டு பார்ப்போம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி வந்து நல்லாவே வதங்கணும். நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்குவோம்ல, அந்த மாதிரி நல்லா கொலையாக வதக்கிடணும்.
நல்லா மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அது வதங்கட்டும். மூடி வச்சுருவோம். தக்காளி வதங்கிருச்சு. நல்லா வதங்கினது போதும். நல்லா ஒரு 1/4 மணி நேரம் மூடி வச்சு வதங்க வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வைக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ முந்திரி பருப்பு போடுறோம். முந்திரி பருப்பு வந்து போட்டோம்னா குருமா வந்து நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். குருமா நமக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும். நல்லா ஒரு எண்ணெய் தெளிஞ்சிக்கிட்டு முந்திரி பருப்பு போடுறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். தக்காளி இந்த அளவுக்கு முழுசாக இல்லாமல் நல்லாவே வதங்கிருச்சு. அரைக்கும் போது காட்டுறேன். வெங்காயம், முந்திரி பருப்பு எல்லாமே நம்ம வந்து வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே அள்ளி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். இதை மூடி நல்லா அரைச்சிக்கிறோம். நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கோம். இப்போ வந்து சின்ன சீரகம் போடுறோம். வெள்ளைப்பூடு வெட்டி வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். இதெல்லாம் போட்டு நல்லா வெள்ளைப்பூடு பொன்னிறமாக வேகணும். நம்ம லைட்டாக வாசம் வரணுங்கிறதுக்காக தான் நம்ம பட்டையும் ஒரு ஏலக்காயும் ஒரு கிராம்பும் போட்டிருக்கோம். நல்லா சீரகம், இந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் நல்லா எண்ணெயில் வெந்து வரும்போது நல்லா மணமாக இருக்கும். இதில் நம்ம அரைச்ச விழுதை தூக்கி ஊற்ற வேண்டியதுதான். இதை விட கறி போயிடாமல் இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை தூக்கி இதில் ஊற்றுவோம். தக்காளி அரைச்சி வச்சோம்னா தக்காளியும் வெங்காயம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு இதை வந்து நம்ம ஊற்றி நமக்கு தேவையான அளவு தண்ணி, நமக்கு எந்த அளவு மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், ரொம்ப கெட்டியாக இருக்குது. இப்போ வந்து காரத்துக்கு வீட்டில் அரைச்ச கொஞ்சங்கானு குழம்பு பொடி போடுறோம். இது வந்து தனித்தனியாக மல்லிப்பொடி, மிளகாய் பொடி தனித்தனியாக போடுறதுக்கு நம்ம வீட்லேயும் அதைத்தானே போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் அதை போடுறோம். மஞ்சள் பொடி எல்லாமே தனியாக போட வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் வந்து தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
நமக்கு உப்பு வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டு காரம் காணலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம், தனி மிளகா பொடி. இது வந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். வாங்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து பன்னீரை வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டிக்கிடுவோம். தனித்தனியாக சின்ன சின்னதாக இப்படி வெட்டிக்கிறணும். வெந்துக்கிட்டு இருக்குது. அன்னி வத்திருச்சு கொஞ்சம். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்ச பன்னீர் போடுறோம். பன்னீர் வந்து நல்லா இந்த அளவு தான் வெட்டி வச்சுருக்கோம். ரொம்ப பெருசு பெருசாக வெட்டலை. இப்போ போட்டு நல்லா கிளறி விட்டு அடுப்பை வந்து நம்ம கொஞ்சம் குறைச்சி தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம், சீக்கிரம் வத்தணும் அப்படின்னு வச்சுட்டோம் அப்படின்னா கீழே வந்து பிடிச்சிரும். அதனால் பன்னீர் வந்து ஒட்டிக்கிருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சீனி வச்சுருக்கோம், அதை போடுறோம். நான் எல்லாத்துலேயுமே சீனி சேர்க்குறேன்னு நீங்கள் நினைக்கலாம். சில இதுகளில் நம்ம சீனி போட்டுத்தே ஆகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மல்லிச்செடி போட்டு விட்றோம். போட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இது வந்து அடுப்பை வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கிட்டு தான் போடணும். இல்லைன்னா நான் அப்போ அதை சொன்ன மாதிரி தான் அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சு பாத்திரத்துலன்னா பன்னீர் வந்து வேஸ்ட் ஆகிரும் நமக்கு. இந்த மாதிரி கெட்டியாக வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா நம்ம முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றி இருக்கிறதுனால நல்லா திக்காகவே இருக்குது. இன்னும் நேரம் ஆக ஆக ஆறுன உடனே இன்னும் திக்காயிரும். நம்ம இந்த அளவு வச்சோம்னா தான் 2 நேரத்துக்கு. இப்போ நம்ம காலையில் வைக்கிறோன்னா நைட்டுக்கும் வச்சுக்கலாம். நைட்டு வைக்கிறோம் அப்படின்னா காலையிலைக்கும் மிச்சத்தை வச்சுக்கலாம். இது ஓயாமல் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து நிறையா வேலை இதில். இப்போ வந்து நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். ஒரு 2 நிமிஷம் கழித்து இறக்கி வச்சுருவோம். போட்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த உருட்டின மாவை இதில் வைக்கிறோம். வச்சு நான் கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் தேய்க்க முடியலை, தேய்ச்சிட்டு காட்டுறேன். சூடாயிடுச்சு. இப்போ லேசாக எண்ணெயை வந்து இப்படி சொட்டு சொட்டாக, ரொம்ப மொத்தமாக ஊற்றாமல் சொட்டு சொட்டாக விட்டுறணும். விட்டுட்டு இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை எடுத்து நம்ம இதில் போட்டுருவோம். இதில் போட்டுட்டு மறுபடியும் அதே சொட்டு சொட்டாக, நம்ம ரொம்ப ஊற்றிடக்கூடாது. நம்ம எண்ணெயே ஊற்றாட்டாலும் கருகி போயிடும். நம்ம லேசாக சொட்டு சொட்டாக விட்டு சுடணும். சப்பாத்தி வந்து இந்த சப்பாத்தி நான் சுட்டு காட்டுறது என்னுடைய சொந்தக்காரங்க போடியில் இருக்காங்க, அவங்களுக்காக, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக நான் செய்கிறேன். அதுக்காக அவங்க செய்கிறது தப்பாக செய்கிறாங்கன்னு நான் சொல்ல வரலை. அவங்க சாப்பிட்டா இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக. உங்களுக்கும் ஏதாவது சமையலில் டவுட் இருந்தால் என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் அதையும் செஞ்சு காட்டுவேன். கமாண்டில் நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். திருப்பி போட்டு பார்ப்போம்.
இந்தா வந்திருக்கா. இதில் வந்து எண்ணெய் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து ஊற்றுறது கரண்டி வச்சு கொஞ்சமாக எடுத்து சுட்டு சுட்டாக விடணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. அதுக்காக எண்ணெயே ஊற்றாமையும் சுட்டுறக்கூடாது. நம்ம இந்த சப்பாத்தியை பிச்சு பார்த்தோம்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இதே மாவை வந்து நம்ம பிரிச்சுக்களை வச்சுட்டு மறுநாள் சுட்டோம் மீதம் இருக்கிற மாவை அப்படின்னா பொசுன்னு பூரி மாதிரி கிளம்பி வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஊறி போயிருக்கும். இந்த சப்பாத்தியை வந்து இப்போ நம்ம எடுத்துருவோம். வெந்தது போதும். ரொம்ப கருகிட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த அளவு வெந்தால் போதும். நம்ம ரொம்ப மொறுமொறுன்னு வேக வச்சாலும் சாப்பிட்ற போது நமக்கு வலுவாக தான் இருக்கும். மென்று சாப்பிட்ற மாதிரி ரொம்ப வலுவாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம குருமா வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். முடிச்சிட்டோம். எண்ணெயே இல்லை. இந்த மாதிரி சுட்டு வச்சுருக்கோம். சப்பாத்தி வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக இந்த ஒரு கைட்டையே பிக்க வருதா, வலுவாக இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படி எடுத்து பன்னீர் வந்து நம்ம சின்ன பீஸாக வெட்டி போட்டதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதை வந்து நம்ம சப்பாத்திக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். ரொம்ப பெருசு பெருசாக வெட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெறும் சாறை மட்டும் சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்டுட்டு அந்த பன்னீரை தனியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நமக்கு குட்டி குட்டி பீஸாக வெட்டி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தியை பிச்சு அதில் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.